வல்லமையுள்ள தெய்வத்தை நோக்கி காலை ஜெபம். ஆண்டவரே இயேசுவே, தூய ஆவியானவரே, மூவொரு கடவுளே, உமது பெயரை போற்றுகின்றோம். உன்னதமான இறைவனே! உம்மை போற்றுகின்றோம்! இரக்கத்தின் ஊற்றே! உம்மை போற்றுகின்றோம்! எங்களை ஆட்கொண்டு வழி நடத்துகின்ற ஆவியானவரே! உம்மை ஆராதிக்கின்றோம்! எல்லோர்க்கும் ஒரே இறைவனே! உம்மை ஆராதிக்கின்றோம்! ஜீவனுள்ளவரே! இமானுவேலாக எங்களோடு இருப்பவரே! உம்மை ஆராதிக்கின்றோம்! ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபின் இறைவனே! உம்மை ஆராதிக்கின்றோம்! நற்கருணை இறைவனே! உம்மை ஆராதிக்கின்றோம்! மன்னிக்கும் இறைவனே! உம்மை ஆராதிக்கின்றோம்! வாழ்வளிக்கும் இறைவனே! உம்மை ஆராதிக்கின்றோம்! சர்வலோகத்தையும் படைத்தவரே! சகல அதிகாரங்களையும் உடையவரே! சகல வல்லமை உடையவரே! சகலத்தையும் ஆளும் பிரபுவே! உம்முடைய அற்புத அடையாளங்களுக்காக உம்மை ஆராதிக்கின்றோம்! கடவுளின் மக்கள் என்று அழைக்கும் உரிமையை எங்களுக்கு தந்ததற்காக நன்றி செலுத்துகின்றோம்! நான் தூயவர், நீங்களும் தூயவராயிருங்கள் என்று அழைக்கின்ற அன்பு தெய்வமே! நன்றி செலுத்துகின்றோம்! உமது கல்வாரி சிலுவையின் அன்பால் உமது தூய திரு இரத்தத்தால் கழுவி பரிசுத்தப்படுத்தியதற்காக நன்றி செலுத்துகின்றோம்! இன்றைய நற்செய்தியில் புறாவின் வடிவில் இறங்கிய தூய ஆவியை கண்ட திருமுழுக்கு யோவான் தாம் மீட்பர் மெசியா இயேசு யார் என்று தானும் உணர்கிறார், உலகிற்கும் அறிவிக்கிறார். இயேசு உலகை காக்க வந்த மெசியா என்று உணர்ந்த யோவான், இயேசுவின் வருகைக்கு பாதையை தயாரித்த யோவான், அவர் வந்த பின் அவரை சுட்டிக்காட்டி இறைமகன் என்று கூறுவதை காண்கிறோம். யோவானைப் போல தொடர்ந்து இயேசுவை அறிவிக்க இறைவன் நம்மையும் கருவிகளாக அழைக்கிறார். நாம் தான் அந்த கருவிகள் என்பதை உணர்ந்து வாழும் கருவிகளாக செயல்படுத்த தடையாக இருக்கும் தமது பாவங்களை போக்கவும், பல்வேறு இன்னல்களால் ஏற்படும் விசுவாச குறைவுகளை நீக்கவும், ஆன்மீகத்தில் ஆழமாய் வளரவும் அருள் வேண்டி ஜெபிக்கின்றோம். ஜீவனுள்ள நல்ல தந்தையே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.